வணக்கம் மக்களே, பிக் பாஸ் வரலாற்றிலேயே முதல் முறையாக வந்து பாத்தீங்கன்னா பல ப்ரோமோக்களை அடிச்சு இறக்கி விட்டுருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இப்ப வந்தது எத்தனாவது ப்ரோமோன்னு கூட தெரியல, கிட்டத்தட்ட அஞ்சாவது ப்ரோமோன்னு நினைக்கிறேன். அஞ்சு ஒரு ஒன்பது மணில இருந்து வந்து பாத்தீங்கன்னா வரிசையா ப்ரோமோக்கள் வந்துகிட்டு தான் இருக்கு. சோ இந்த ப்ரோமோல வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் பிக் பாஸ் கொடுத்த ஒரு டாஸ்க் டெவில்ஸ்களுக்கு, சரிங்களா? சோ அது என்ன ஏது அப்படிங்கிறத டீட்டெயிலா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனல் புதுசா பாக்குறீங்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ லைக் கொடுத்துருங்க. நீங்க கொடுக்குற ஒரு லைக் எனக்கு பெரிய மோட்டிவேட்டா இருக்கும். சோ மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா என்னன்னா டெவில்ஸுக்கே வந்து ஒரு மாதிரி பயாஸ்டா பிக் பாஸ் பண்ணி விட்டாங்களோ, ஒழுங்கா அன்பை காட்டுறாங்களா, எல்லாம் வச்சு செய்யணும் முடிவு பண்ணிட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரி உங்களுக்குள்ள ஒரு கேள்வி இருக்கும். காலையில இருந்து வரக்கூடிய ப்ரோமோக்கள் எல்லாமே டெவில்ஸ் ஏஞ்சல்ஸ் வச்சு செய்யற மாதிரி தான் வந்து பாத்தீங்கன்னா போயிட்டு இருக்கு. பட் இப்ப என்ன அப்படின்னா வீட்டுக்குள்ள இருக்கிறவங்க, அதாவது ஏஞ்சல்ஸ் கிடையாது, டெவில்ஸ் தான். டெவில்ஸுக்குள்ளே வந்து பாத்தீங்கன்னா ஒரு டிஸ்கஷன் பண்ணி இன்னைக்கு இந்த டாஸ்க் முடியிற தருணத்துல, அதாவது நைட்டோட டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் டாஸ்க் கிடையாது, நைட்டோட இந்த டாஸ்க் வந்து முடிஞ்சிருது. இந்த டாஸ்க் முடியிற தருணத்துல எல்லாரும் ஒன்னா உட்காந்து இதுல யாரு வந்து பாத்தீங்கன்னா ஒஸ்டா வந்து ஒரு டெவிலா இருக்கிறது தகுதி இல்ல, டெவில் கேரக்டரை விட்டு வெளில வந்தது யாரு அப்படிங்கிறத வந்து பாத்தீங்கன்னா கேட்டு அவங்கள வந்து ஜெயில போடணும். ஸோ இதுல நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அருண் அருண் பிரசாத், சௌந்தர்யா அண்ட் ஜாக்லின் இவங்க மூணு பேரோட பேர் வந்து பாத்தீங்கன்னா அடிப்படுது. ஸோ இதுல விஜய் டிவி வந்து பாத்தீங்கன்னா மஞ்சரியை மட்டும் ஏன் தான் இவ்வளவு கார்னர் பண்றாங்கன்னு தெரியல. அதாவது ஜாக்லின் ஆர்மி சௌந்தர்யா ஆர்மிக்கெல்லாம் சொல்லி காமிக்கிறாங்க, பாத்துங்கடா ஜாக்லினை குத்துறது மஞ்சரி தாண்டா அப்படின்னு சொல்லி சொல்லி காமிக்கிற மாதிரியே வந்து பாத்தீங்கன்னா மஞ்சரி சொல்றது மட்டும் பாக்கி வீட்டுக்குள்ள இருக்கிற எல்லாருமே சொன்ன அதிகபட்ச ஓட்டு விழுந்ததுனாலதான் ஜாக்லின் ஜெயிலுக்குள்ள போறாங்க. ஆனா மஞ்சரியை மட்டும் டார்கெட் பண்ணி காமிக்கிறாங்க. சோ அது என்ன அவங்களுக்கும் மஞ்சரிக்கு என்ன ஒரு வன்ம கோளாறுன்னு தெரியல, விஜய் டிவிக்கு மஞ்சரி, சரிங்களா? சோ இதுல நம்ம ஜாக்லின் வந்து பாத்தீங்கன்னா ஜெயில தூக்கி போடுறாங்க. ஜாக்லின் வந்து உள்ள ஜெயில வந்து கிடக்குறாங்க. டாஸ்க் முடிஞ்சதுக்கு அப்புறம் அருண் பிரசாத் பேசுறாரு, மஞ்சரி பயங்கரமான ஒரு வைரஸ் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பேசிட்டு இருக்காங்க. சோ இந்த ப்ரோமோல இதை தான் வந்து காமிச்சிருக்காங்க. பட் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ ஒன்னே ஒண்ணுதான், கேம கேமா விளையாண்டா சரி, சரிங்களா? சோ உங்களோட ஒப்பீனியன் என்ன இந்த விஷயத்துல? ஜாக்லின் போனது கரெக்டா தப்பாங்க, உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ல போட்டு விடுங்க. என்ன பொறுத்தளவுக்கு ஜாக்லின் போனது கரெக்ட் தான். சோ கூட சௌந்தர்யா அருண் பிரசாத் ரெண்டையும் சேர்த்து அனுப்பிச்சிருக்கலாம். சோ தப்பு பண்ணிட்டாங்க நான் நினைக்கிறேன். உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்க மறக்காம கமெண்ட்ல போட்டு விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்றேன். Thank you, thanks for வாட்சிங், பாய்.